இந்த கொடூர கனவுகள் வந்தால் உடனே செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை பகிருங்கள். சில கனவுகள் நம் ஆழ்மனதில் உள்ள அச்சத்தை மட்டும் வெளிப்படுத்துவதில்லை, அது வரவிருக்கும் பெரும் ஆபத்தை உணர்த்தும். பல் விழுவதைப் போல கனவு கண்டால் அது உங்கள் வாழ்வில் உள்ள ஒரு முக்கியமான உறவு அல்லது செல்வம் உங்களை விட்டு பிரியப் போகிறது என்பதை குறிக்கும். ரத்தம் அல்லது காயம் ஏற்படுவது போல கனவு கண்டால் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருவருக்கு தீராத உடல்நலக் கோளாறு ஏற்பட போகிறது என்று அர்த்தம். வீடு இடிந்து விழுவதைப் போல கனவு கண்டால் அது வேலை இழப்பு, தொழில் அழிவு போன்ற மிகப்பெரிய நிதி இழப்பை குறிக்கும் அபசகுணம். உயிருள்ள பாம்பு உங்களை துரத்துவதைப் போல கனவு வந்தால் உங்களுடைய மறைமுக பகைவர்கள் உங்களை தீவிரமாக தாக்கி கெடுக்கப் போகிறார்கள். தண்ணீரில் மூழ்குவதைப் போல கனவு கண்டால் நீங்கள் கட்டுப்படுத்த முடியாத ஆழ்ந்த மன அழுத்தத்தில் மூழ்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம். இத்தகைய கொடூர கனவுகள் வரும்போது எழுந்தவுடன் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்வது அதன் எதிர்மறை விளைவுகளை நீக்க உதவும். மேலும் கனவில் கண்ட ஆபத்தை பற்றி யாரிடமும் சொல்லாமல் காலையில் சூரியனை பார்த்து கனவின் பலன் மறைந்து போகட்டும் என்று வேண்ட வேண்டும். கனவுகள் கடவுள் நம்முடைய தவறான பாதையை சரி செய்ய அனுப்பும் உக்கிரமான எச்சரிக்கைகள் என ஆன்மீகம் கூறுகிறது.